இவ்வளவு காலமாக நாங்க வந்துட்டு ஆட்சியில் இருக்கிறோம், நாங்க சாதனை புரிஞ்சிட்டோம்னு சொல்லி கொண்டு இருக்கிற திமுக அவர்களுடைய ஊழல் எவ்வளவு தூரம் மலிஞ்சிருக்கிறது, அவர்களுடைய ரவுடிசம் எவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்குதுங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய வாக்குகளையும் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி அதிகமாக வாங்குகிறது அப்படிங்கிறது போது இவங்க ரெண்டு பேருக்குமே நாம் தமிழர் கட்சி மீது வன்மம் வருகிறது.
வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டுல அவங்களுடைய அலுவல அலுவலகங்கள்ல NIA சோதனை நடப்பதா செய்தி வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இல்ல அதுதாங்க, இது வெறும் பழிவாங்கும் நடவடிக்கை தான். நீங்க என்ஐஏங்கிற ஒண்ண கொண்டு வரும்போது திமுக ஓடி போய் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சதுக்கு உண்டான காரணம் இதுதான். அவங்க தமிழ் தேசியவாதிகளை முடக்குவதற்குண்டான ஒரு முக்கியமான ஆயுதமாக இதை பயன்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பாஜக இதை கொண்டு வரும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா அதுதான் சொன்னார். என்ன சொன்னார்னாக்க, நாங்க வந்துட்டு இஸ்லாமியர்களையும் குறிப்பாக தமிழர்களையும் வந்துட்டு நாங்க இதை கண்காணிக்கிறதுக்கு தான் கொண்டு வர்றோங்கிறத அவங்க வந்துட்டு சொல்லி தான் ஆரம்பிச்சாங்க. திமுக அதை சென்று ஆதரிச்சது, ஆதரிச்சு வாக்கு செலுத்திட்டு வந்தது. காரணம் என்னன்னாக்க, இங்க தமிழ் தேசியவாதிகளுடைய வளர்ச்சியை அவங்க தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி முழு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வரும் தேர்தலிலே வந்துட்டு அதிகபட்ச வாக்குகளை பெறும், வாக்கு சதவீதம் அதிகமாகும்னு எல்லா கணிப்புகளும் சொல்றதுன்னு அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க அவங்களுக்கு இது ரெண்டு பேருக்கு வந்துட்டு முக்கியமான தடைக்கல்லாக நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு தெரியும். ஒண்ணு, பாஜக இங்க தன் காலை ஊன்றணும், நான் தான் அடுத்த சக்தியாக எதிர்கட்சியாக வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிற பாஜகவை வீழ்த்தி விட்டு அதற்கு மேலாக நாம் தமிழர் கட்சி இங்க நிற்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தடையா இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க, இவ்வளவு காலமாக நாங்க வந்துட்டு ஆட்சியில இருக்கிறோம், நாங்க சாதனை புரிஞ்சிட்டோம்னு சொல்லி கொண்டு இருக்கிற திமுக மழை வெள்ளத்துல என்ன செஞ்சது, மக்களுக்கு உண்டான வாக்குறுதிகள் கொடுத்ததுல என்ன செஞ்சது, அவர்களுடைய ஊழல் எவ்வளவு தூரம் மலிஞ்சிருக்கிறது, அவர்களுடைய ரவுடிசம் எவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்குதுங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய வாக்குகளையும் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி அதிகமாக வாங்குகிறது அப்படிங்கிறது போது இவங்க ரெண்டு பேருக்குமே நாம் தமிழர் கட்சி மீது வன்மம் வருகிறது. அதனால இவ பயமுறுத்தி பார்ப்போம், இவங்க எல்லாரையும் வந்துட்டு நம்ம இது பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற சொல்றதுதான் வந்துட்டு ஆஹ் NIA வச்சு நம்ம வந்துட்டு தீவிரவாதிகளாக இவர்களை வந்துட்டு கட்டமைச்சு விட்டுருவோம் மக்கள் மத்தியிலன்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா நடக்காது.
தேர்தல் நெருங்குற நேரத்துல இந்த சோதனைகள் நடக்குது. இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல அதுதான், நாங்க இது வந்துட்டு பயந்தோ ஓடியோ ஒளிஞ்சோ யாரும் இதை பண்ண போறதே இல்லை. காரணம் என்னன்னா, நாங்க வெளிப்படையா சொல்றோம், நாங்க வந்துட்டு தலைவராக எங்களுடைய தமிழ் தேசியத்தின் தலைவராக பிரபாகரன் அவர்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம். அதனால இதுல நீங்க வந்துட்டு எங்களுக்கு ஒளிவு மறைவோ ஓடி ஒளிஞ்சோ பண்ணக்கூடிய செயலே கிடையாது. நாங்க இதுதான், நாங்க புலிகள் தான் அப்படிங்கிறத நாங்க தெளிவா சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க தீவிரவாத செயல்ல ஈடுபடுறோமா, இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறோமா அப்படின்னா நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க, என் வீட்டுக்குள்ளேயும் வாங்க, நேரடியா வந்து சோதனை பண்ணுங்க, எல்லாத்தையும் செய்யுங்க. யாரும் இங்க எதையும் ஒளிச்சு வைக்க போறதே இல்லை. அதனால நீங்க வந்து சோதனை பண்ணிட்டு போறதுலாம் பிரச்சனையே இல்லை. ஆனா நீங்க சோதனை பண்றதை வெளியிடுங்க, ஒரு ஒரு வீடியோ ரெக்கார்டா பண்ணுங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க, வெளியிடுங்க, நாங்க யாருங்கிறத உலகத்துக்கு காட்டுங்க. அதை விட்டுட்டு ஒளிவு மறைவா வச்சுக்கிட்டு இவர் உள்ள வந்துட்டு ஆதாரம் வச்சிருந்தாருன்னு சொல்லி கைது பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
அடுத்த கட்டமா இதை எப்படி கொண்டு போக போறீங்க சார்? உங்க கட்சி தலைமையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லைங்க, இது முதல்ல அவங்க என்ன பண்றாங்கிறத பார்ப்போம். இப்ப சம்மன் அனுப்புறாங்கிறாங்க, சோதனை நடத்துறாங்கிறாங்க, அதெல்லாம் நடத்தி முடிக்கட்டும், எங்களுக்கு அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க கைது அப்படிங்கிற நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னாக்க நாங்க அதை வந்துட்டு சட்டப்பூர்வமா எதிர்கொள்வோம், அதை நாங்க உடைச்சு வெளியில வருவோம். மக்கள் மத்தியில இது எங்களோட ஆதரவு பெருக்குமே தவிர ஒருபொழுதும் எங்களை வந்துட்டு அவங்களுக்கு அந்நியமாக இது பண்ணி எங்களை வந்துட்டு அவர்கள்ட்ட இருந்து வெளியில பிரிச்சு கொண்டு வரலாங்கிற உங்களோட நடவடிக்கைகள் செல்லாது.
Thank you sir. Thank you so much sir.